மகாதேவர் திருவடி சரணம். மகா குருநாதர் சர்வ சித்தர்களின் திருவடி சரணம். ஆன்மீக நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். ஆன்மீக நல்லுள்ளங்களே, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு வழங்குங்கள். ஆன்மீக நல்லுள்ளங்களே, இப்போ நம்ம எம்பெருமான் சிவபெருமானோட திருவுருவத்தில் லிங்க வழிபாட்டில் எவ்வளோ அற்புத பலங்கள் இருக்குது, எப்படி நம்ம முன்னோர் வழிபட்டிருக்காங்க, நம்ம குருநாதர்கள் எப்படி வழிபட்டிருக்காங்க அப்படிங்கிறத அந்த லிங்கத்தோட ரூபங்களை பார்ப்போம். சரிங்களா? இதில் புற்றுமண் லிங்கம் வந்து மோட்சம் தரும். புற்று மண்ணான லிங்கம் வந்து நம்மளுக்கு மோட்சத்தை தரும். அந்த லிங்கத்தை வழிபட்டோமா நம்மளுக்கு மோட்சம் தரும். சரிங்களா? ஆற்று மணலால் செஞ்ச லிங்கத்தில் வந்து பூமி லாபம் தரும். சரிங்களா? நம்மளுக்கு பூமி லாபம் தரணும் அப்படின்னா ஆற்று மணலான லிங்கங்களை நம்ம தரிசனம் செய்யணும். அதே மாதிரி வச்சு வழிபாடு பண்ணலாம். பச்சரிசி லிங்கம்னு இருக்குது. அந்த பச்சரிசி லிங்கத்தில் பச்சரிசியால் நம்ம லிங்கம் செஞ்சு வழிபாடு பண்ணால் திரவிய லாபம் தரும். சரிங்களா? அதே போல் அன்னலிங்கம்னு நம்ம அன்னாபிஷேகம் பண்ணணும் இல்லைங்களா? அந்த மாதிரி நம்ம பண்ணக்குள்ள அன்ன விருத்தியை தரும். அன்னம் குறைவில்லாமல் அந்த அன்னபூர்ணி தாய் நம்மளுக்கு அருள் புரிவாங்க. அதுக்கு அடுத்தது பசுவின் சாணம் கொண்டு நம்ம செஞ்ச அந்த லிங்கத்துக்கு நம்ம அது என்ன சக்தி இருக்குன்னா வியாதியை தீரும். எந்த வியாதியாக இருந்தாலும் நீக்கக்கூடிய சக்தி இந்த பசுவின் சாணத்தோட லிங்கத்தை வழிபாடு செஞ்சப்ப நம்மளுக்கு கிடைக்கும். சரிங்களா? அதுக்கு அடுத்தது வெண்ணெய் லிங்கம்னு, இந்த வெண்ணெயால் செய்யப்பட்ட திருமேனியை எம்பெருமான் சிவலிங்கத்தை நம்ம வழிபாடு பண்ணோமா மன மகிழ்ச்சி தரும். சரிங்களா? நம்மளோட மனசு அவ்வளோ நிம்மதியாக தரும் அப்படிங்கிறாங்க. வெண்ணெயில் நம்ம செய்யணும். சரிங்களா? அதுக்கு அடுத்தது ருத்ராட்ச லிங்கம். சரிங்களா? இது என்ன பண்ணுன்னா நம்ம ருத்ராட்சத்தால் எம்பெருமானோட திருமேனி செஞ்சு அவர் வழிபாடு பண்ணோமா ஞான விருத்தி அடையும், நம்மளோட ஞான நிலைக்கு போக முடியும். சரிங்களா? அடுத்தது விபூதி லிங்கம். சரிங்களா? விபூதியான திருமேனியை செஞ்சு நம்ம வழிபாடு பண்ணோமா சகல செல்வங்களையும் பெற முடியும். நம்மளுக்கு வாழ்வ தேவையான சகல செல்வங்களையும் நம்மளால் பெற முடியும். சரிங்களா? சந்தனத்தால் செஞ்ச லிங்கம் வந்து சகல விதமான இன்பங்களையும் தரும். சரிங்களா? சந்தனத்தால் செஞ்ச லிங்கம் வந்து சகல இன்பங்களையும் தரும். அடுத்தது நம்ம பூனால் செஞ்சுக்கலாம். சரிங்களா? பூனால் செய்கிற லிங்கம் ஆயுள் விருத்தி தரும். சரிங்களா? அதே போன்ற தர்பையால் நம்ம சிவலிங்க திருமேனியை செஞ்சோமா முக்தியும் செல்வத்தையும் தரும். சரிங்களா? நம்மளுக்கு தேவையான முக்தியை தரும், செல்வத்தையும் தரும். சரிங்களா? அதுக்கு அடுத்தது சர்க்கரையால் நம்ம எம்பெருமானோட திருமேனிக்கு நம்ம செஞ்சு வழிபாடு பண்ணுமா இன்பத்தை கொடுக்கும். சரிங்களா? மகிழ்ச்சியான அந்த இன்பத்தை தரும். அதுக்கு அடுத்தது நம்ம மாவுனால், அரிசி மாவு இந்த மாதிரி இருக்கு இல்லைங்களா, இந்த போடுற மாவுனால் செஞ்ச திருவுருவத்தை நம்ம வழிபாடு பண்ணக்குள்ள உடல் வலிமையை தரும். சரிங்களா? உடல் வந்து ரொம்ப ரொம்ப வலிமையை தரும். அதுக்கு அடுத்தது பழத்திலேயே நம்ம லிங்கம் செஞ்சு நம்ம வழிபாடு பண்ணோமா நம்மளுக்கு உண்டான சுகத்தை தரும். நம்ம வாழ்வுக்கு தேவையான அனைத்து சுகத்தையும் தரும். சரிங்களா? அதுக்கு அடுத்தது தளிர். சரிங்களா? நாம் தளிர்னா இலைகளால் நல்ல குணங்களை தரும் அவரோட திருமணி. சரிங்களா? அடுத்தது தண்ணீர் லிங்கம் அப்படின்னு இருக்கு. இந்த தண்ணீர் லிங்கத்தில் சகல மேன்மையும் தரும். சரிங்களா? இதுபோல் நம்ம ஒவ்வொரு சிவலிங்க திருமேனியும் வழிபாடு பண்ண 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 எம்பெருமான் நம்மளுக்கு பரிபூர்ண அனுகிரகத்தையும் பரிபூர்ண அருளாசியும் தந்து நம்மளோட வாழ்க்கையை வெற்றி பாதை கொண்டு போவார். சரிங்களா? எப்பொழுதும் எம்பெருமானோட திருவடியிலேயே நம்ம நிரந்தர அடிமையாக இருப்போம், நீங்கா அடிமையாக இருப்போம், மீளா அடிமையாக இருப்போம். சரிங்களா? ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நமசிவய.